நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
சார், மக்களுக்கு யாரை எங்க வைக்கணும் அப்படின்றது தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருல சார்.
அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தெரியும், கண்டிப்பாக தெரியும்.
அவருக்கு அவரே சொல்லிட்டாரா சார் அப்ப டைலாக்?
அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தெரியும். அவர் பேசும்போது நானும் நினச்சிக்கிட்டேன், பேட்டா ஒன்று எங்கே வைக்கிறாங்க பாரு அப்படின்னு. ஏன்னா அவர்களாம் ஒரு கணக்கு போட்டுக்கிறாங்க, நாற்பது பர்சன்ட் ஆயிடுச்சான். நான் கிண்டல் அடித்தேன் விண்டி டாட் காமு வானிலை அறிக்கைன்னு. இப்போ அது மாதிரி தான் போயினுக்குது. இப்போ நாற்பது பர்சன்ட் வந்துட்டுக்கிறாங்க. அடுத்த மாதம் எவ்வளோ போகும் தெரியாது, நாற்பத்தஞ்சாயிரம். தேர்தல் டைமில் ஐம்பது பர்சன்ட் ஆகிடுவாங்க. அப்புறம் பெரு வெற்றி தான். மொத்த மூத்த பத்திரிகையாளர் நீங்களாம் போய் பேட்டி எடுக்கலையா?
ஆமாம், எடுத்து
எடுத்தீங்களா? அவர் இப்போ சொல்லிட்டாரு நாற்பது பர்சன்ட் வேற லெவலுக்கு போயிடுவாருட்டாப்புல. எப்படின்னு யாராவது கேட்குறீங்களா? கேட்குறீங்களா? எங்கெங்க எடுத்தீங்க? நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறீங்கன்னா எதை வச்சு சார் சொல்கிறீங்க? ஏதாவது
சார், வீட்டுக்கு ரெண்டு பேர் வந்து தவெகவுக்கு ஓட்டு போடுறதா இருக்காங்க சார்.
அது எப்படிங்க எதை வச்சுங்க சொல்கிறீங்க? வீட்டுக்கு ரெண்டு பேருன்னு எல்லா யங்ஸ்டர்ஸும் ஓட்டு போடுவாங்களா? நீங்கள் யங்ஸ்டர் தானே, அதில் மாறுபட்ட கருத்து இல்லைல்ல?
ஆமாம் சார். இல்லை இல்லை சார், அதெல்லாம் எதுவும் இல்லை சார்.
ஆ, நீங்கள் வேறு கட்சிக்கு போடுவீங்களா, தவெக போடுவீங்களா?
ஓகே சார். இல்லை சார், அது பொதுவாக சொல்ல முடியாதுங்களா சார்.
அப்போ ஏன் வீட்டுக்கு ரெண்டு பேருன்னு சொல்கிறீங்க? நீங்கள் நீங்கள் யங்ஸ்டர் தானே, நம்பிட்டு தானே இருக்கீங்க?
ஆமா சார்.
இப்போ சொல்லுங்கள், நீங்கள்
சார் இல்ல சார்.
அனிலா? ம், இல்லை இல்லை, நீங்கள் வேறு எந்த கட்சிக்கு போட போகிறீங்கன்னு கேட்கல. அந்த வீட்டுக்கு ரெண்டு பேரும் நீங்கள் ஒரு ஆளான்னு கேட்குறேன்.
இல்ல சார்.
இல்லை, இந்த மாதிரி நான் யார்கிட்ட கேட்டாலும் இல்லைன்னு வாங்க. ரசிகர்கள் போடுவாங்க, கல்ட்டு ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க எல்லாருமே. ரஜினின்னா கூட ரஜினி ரசிகர்கள் போடுவாங்க, எல்லா ரசிகரும் போடுவாங்களான்றதெல்லாம் அப்புறம். அதனால் இந்த மாதிரிலாம் குருட்டுத்தனமான நம்பிக்கைலாம் வைக்கவே கூடாது. அப்புறம் ஒரு கோடி வீடு இருக்குது, ஒரு கோடி மெம்பர் இருக்கான், ஒரு கோடி பேரும் போடுவான். ஒரு கோடி பேரில் முப்பது லட்சம் பேர் ஓட்டே இருக்காது. அவன் ட்விட்டர்லேயோ இன்ஸ்டாலேயும் சுற்றிட்டு இருப்பான். ஓட்டே ப ஏன்னா பதினேழு வயசில் இருப்பான். அதனால் அதெல்லாம் நம்பிக்கை இல்லை. இன்றைக்கி நீங்கள் இறங்கி முறையான அரசியல் பண்ணி நின்னீங்கன்னா அடுத்து ஒரு இருபது வருஷம் உங்களை அசைக்க முடியாது. அதில் மாற்று கருத்தே கிடையாது.
Okay ஓகே
ஆனால் நீங்கள் முறையான அரசியல் பண்ணலையே. இப்போ அதானே நான் இவ்வளோ நேரம் விஜய்க்கு தகுதி இல்லை, விஜய்லாம் ஒரு ஆளே கிடையாது, விஜய்லாம் அப்படிலாம் நான் சொல்ல வரல. விஜயுடைய அரசியலே சரியில்லை, கூட இருக்கிறதும் சரியில்லைன்னு தான் நான் சொல்ல வரேன். அவங்களுடைய அரசியலே இல்லை அவங்கள்ட்ட.
okay
அவங்க எலைட்டாக இருக்காங்க, அவங்களுக்கு மக்கள் பிரச்சனையே பேச தெரில. நாளைக்கு முதலமைச்சர் ஆகிட்டாரு வச்சுங்க, இவர் இப்போ கூட இன்னும் மோசமாக தானே இருப்பார். இவரை சந்திக்க முடியாது. இன்னைக்கு கட்சிக்காரன் சந்திக்க முடியல, நாளைக்கு யாரும் சந்திக்க முடியாது. ஏன் இதை சொல்கிறேன்னா, தேர்தல் நேரத்தில் நம்மளோட புழங்கிக்கிட்டு இருக்கிறவனே அமைச்சரானவொன்னே இதானவொன்னே நம்ம அவனை பார்க்க முடியறதில்லை, எம்எல்ஏ கிட்ட கிட்ட போக முடியல. அப்போ நீங்கள் இப்போவே இப்படி இருக்கீங்கன்னா நீங்கள் எப்படி இருப்பீங்க? இன்னும் மோசமாக இருப்பீங்க. இன்னொன்று, ஒவ்வொருத்தர்கிட்டையும் இப்போ எடப்பாடி பழனிசாமினா அவர் ஆட்சி நமக்கு தெரியும், ஏதோ செய்யணும் பண்ணணும். இந்த நாலு ஆண்டில் ரெண்டு வருஷம் இந்த பேண்டமிக்லேயே போச்சு, அதெல்லாம் அவங்க ஒர்க்கெலாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்போது இந்த மாதிரி இவர் வந்தால் இது பண்ணுவார், இது எல்லா ஆட்சியில் இருக்க ஊழல் இதெல்லாம் இருக்கும், ஆனால் இதெல்லாம் பண்ணுவாங்க. இவர்கள் நல்லா பேர் வைப்பாங்க.
சோறு மட்டும் வைக்க மாட்டாங்க அப்படின்லாம் தெரியும். அப்போ இவர்கிட்ட என்ன நம்ம புரிஞ்சிக்கிறது அப்படின்னு பார்த்தா எதுவுமே இல்லை. ஏன்னா இவருக்கே பிரச்சனை தெரியாது. ஒரு பிரச்சனையில் எப்படி செய்யணும்னு. சரி கூட இருக்கிறனா அது ஏதாவதுன்னு பார்த்தா உங்களுக்கு வாக்குரிமை இல்லைன்னா ஆதாரம் பாஸ்போர்ட்டும் செல்லாதுன்னு அறிவிப்பான்ற அளவுக்கு புத்திசாலியாக இருக்காங்க. ஏதாவது ஒன்று தேர்தான்னு நான் பார்க்குறேன். கூட இப்போ இவர் ரிவ்யூ சேர்ந்துனார், அந்த ஜனநாயகன் படம் என்பது அது பயங்கரமாக ஓடும், பெரிய மாற்றத்தை. ஏமா நான் இவ்வளோ தூரம் பண்ணுறேன்னு தெரியலையா?
யார் சார்?
அப்போ நான் ஃபெயிலியர், நான் வேற என்ன?
செங்கோட்டையன்களா சார்?
சார் அவர் உடம்புல ஒரு ரத்தம் ஒரு சொட்டு இருக்கிற வரைக்கும் விஜய்க்காக தான் சார்.
ஆமாம், எல்லாம் வரும்போதே இந்த கையில் ஒரு டியூப்பை மாட்டி அதிமுக ரத்தத்தெல்லாம் எடுத்துட்டு அதை எடுக்கும்போது இந்த சைடு ஒரு டியூப்பை மாற்றி தவெக ரத்தமாக ஏற்றிட்டாங்க.
சார் விழுந்து கிடந்த போது வழிகாட்டியவர் விஜய்.
ஆமா சார்.
ஆமாம், அந்த சைடில் பணம் இருக்கா போகும்போது பொத்துன்னு விழுந்துட்டாப்புல, எந்திச்சு எங்கே போகிறதுன்னு தெரில. அப்போ தான் விஜய் இதர ஆகணும்னா அங்கே போய் சேர்ந்துட்டார்.
சார் அழுதுகிட்டே மனமுருகி சார் பேசுறாரு.
வேற என்ன பண்ணுறது, அரசியல்வாதி ஆகிட்டோம், நடிச்சு தானே ஆகணும், எதாவது பண்ணி தானே ஆகணும். நம்பவே மாட்டேங்கிறாங்க. எதாவது பேசியிருந்தா இடியா போன்றான். டேய் நான் சீரியஸாக பேசுகிறேன்னா அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. என் தலைவனே நாங்கள் மேலே ஏறி இறங்கு இறங்கு நான் முத்த முத்தா தான் இறங்குன்ற அளவுக்கு நான் சோதிக்கிறேன். நீலாம் எந்த மொழிக்கா ஏன்னா இடியா போடணுவோம் என்ன வேணா சொல்லுவோம் அப்படின்ற அளவுக்கு போயிட்டாங்க. அதுவும் இவர் எழுபத்தி ரெண்டில் அவனை கூட வரணும்னு காண்டாகுது, எப்போ பார்த்தாலும் எழுபத்தி ரெண்டுன்ற எப்போ தான் ஏன் முடிப்பேன்ற அளவுக்கு இருக்கிறான். அது ஸ்பீடாக பேச சொல்லி அதையும் பண்ண மாட்டேங்கிறேன் அப்படின்னு. அப்போ அவன்லாம் என்னது ஜென்சி, ஆ அவன்கிட்ட போயிட்டு எழுபத்தி ரெண்டில் அப்படின்னா இல்லையா போ அப்படின்னு வேற என்ன பண்ணுவான், அவனு முடியாது தானே.
ஓகே
அதனால் இவரெல்லாம் அவுடேட்டடுங்க. இதான் கட்சியில் ஒருத்தர் சேர்த்தாருனீங்களா, நேற்று ஒரு எம்எல்ஏ சேர்ந்தார்ல, அது தெரிலல, எனக்கே தெரில, யாருன்னு தெரில, பால்பட்டியா வேல்பட்டியா ஏதோ ஒன்று நீக்கிட்டாங்கன்னாங்க.
சேர்ந்தாரா சார்?
ஏன்டா ஒரு நாள் பொறுத்து நீக்கிறீங்க, அன்னைக்கே நீக்கிறீங்கன்னு. இல்லை என் கட்சியில் இருக்கிறாரான்னு தேடி இருந்தோம். அப்புறமா மாவட்டம்லாம் சொல்லி தேடி, ஆமாம் சார் நம்ம கட்சியில் இருந்தாப்புல ஒரு காலத்தில், ஒரு காலத்துலையா இல்லை சார் இருந்தாப்புல ஒரு காலத்தில் எம்எல்ஏ இருந்தார், அப்போ நீக்கிடலாமா நீக்கிடலாம், அப்புறமா ஒரு நாள் பொறுத்து நீக்கிருக்காங்க. அந்த மாதிரி ஆளாக பிடிச்சி கொண்டு வந்து சேர்க்குறாப்புல. ஏதோ கொஞ்சம் புதுசாக வேலுமணி தங்கமணி அப்படி சேர்த்தாலாவது கொஞ்சம் கட்சி பிரிஸ்காக இருக்கும்.
எல்லாம் அவுடேட்டடாக சேர்க்குறாங்களா சார்?
ஏம்மா எல்லாம் பேட்டரி செல்லு எக்ஸ்பைரி ஆனது, டேட்டு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஐயோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எண்பது, நானே அதான்டா அப்படின்னு. அதனால் எக்ஸ்பைரி பார்ட்டியாக சேர்த்தா அது வாட்டில் வந்து ஓரமாக நின்று இருக்கும் அப்படி கம்முன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அப்படின்னு. ஆமாம் ஆமாம் தலைவர் அப்போவே அப்படி தான் பேசுவாப்புல, அப்படியே இருப்பான். வேற என்ன நிலமை செங்கோட்டையன் நிலமை.
ஓகே சார், ஜெயலலிதா வந்து இந்த மாதிரி சென்சேஷனலான இஷ்யூஸ்க்கெல்லாம் வந்து அவங்க பேசலைனாலுமே அவங்களுக்கான ஆதரவு மக்கள்கிட்ட இருந்தது. ஏன்னா அந்த கரிஸ்மேட்டிக் லீடர் அப்படின்னு அந்த இடத்துல இப்போ விஜய் இருக்காரு. அதனால விஜய் இஷ்யூ பேஸ்டாக பேசலைனாலும் விஜய்க்கான ஆதரவு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க சார்.
ஏங்க இது தப்பான பார்வைங்க. ஜெயலலிதா கரிஸ்மாட்டிக் லீடராக வர்றதுக்கு பின்னாடி அவங்களுடைய உழைப்பை பார்க்கணும்.
ஆமா சார்.
எண்பத்தி ரெண்டில் இருந்தாங்களா சொல்லுங்கள். எண்பதில் அவங்க பெரிய ஸ்டார்லாம் கிடையாது. நதியை தேடி வந்த கடல்னு சரத்பாபுவோட நடித்தாங்க.
ம்.
அட்டர் ஃபெயிலியர் படம். ஆனால் அவங்க வந்தது இந்த திரை கவர்ச்சி வச்சு கிடையாது, அவங்களுடைய நாலேஜ் வச்சு. எம்ஜிஆருக்கே ஃபைலில் சில பிரச்சனை வந்தப்போ அவங்க பார்த்துலாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
எம்ஜிஆர் எண்பத்தி ரெண்டில் சேர்க்கும் பொழுது ராஜ்யசபா மெம்பர் அவங்க. அங்கே அவங்க பேசின பேச்சு இந்திரா காந்தியை கூப்பிட்டு பாராட்டுற அளவுக்கு இருந்தது. எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சுருக்காங்க, யார் இந்த யங் லேடி இந்த அளவுக்கு பேசுகிறாங்களேன்னு. அது அளவுக்கு பேசணுன்னா ஒர்க் பண்ணணும். எம்எம் அப்துல்லா மாதிரி சிபில் ஸ்கோர் சிபில் ஸ்கோர் இருந்தால் தான் உலக வங்கி கடன் கொடுக்கணும்லாம் வளர முடியாது அது சொல்லிக்கிறாருல்ல.
ம்.
அப்போ அந்த மாதிரினா ஜெயலலிதா அது பண்ணாங்க. எண்பத்தி ரெண்டில் அவங்கள சத்துணவு திட்ட இதுக்கு போடுறாங்க, மாநில பொறுப்பு. மாநிலம் ஃபுல்லாக சுற்றுறாங்க. நடிகை நான் வந்து எலைட்டு இப்படி தான் பண்ணலாம் கிடையாது, போய் என்ன பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுறாங்க. அதே மாதிரி சிறுசேமிப்பு திட்ட தலைவராக இருக்காங்க. அது இல்லாமல் எழுதுறாங்க. கட்சி பணிகளில் எல்லா மாவட்டம் ஃபுல்லாக சுற்றி பேசுகிறாங்க. இதில் அவங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்குது, அரசியல் அனுபவம். இன்னொன்று, ஜெயலலிதா படிப்பாளி, பெரிய படிப்பாளி, படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாம் சேர்ந்து ஜெயலலிதா ஒரு லீடராக உருவாக்குது. எண்பத்தி நாலில் எம்ஜிஆர் ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகும்போது ஜெயலலிதா தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்கள ஒதுக்குறாங்க. அந்த குரூப்பு மேஜர் குரூப்பு ஆரம்பிக்கிறப்ப இந்த சீனியர், இவங்க சாதாரணம். இவர் கூட யார் இருக்கா? இவங்க கூட Thirunavukkarasar, K K S R Ramachandra, S T Uttamchand, Salem Kannan, இந்த மாதிரி ரொம்ப ஜூனியர்ஸ்.
ம்.
எந்த கும்பலுக்கு ஒன்றும் பவரே கிடையாது, இவங்க ஒதுக்குறாங்க. ஆனால் ஜெயலலிதா எண்பத்தி நாலில் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி பிரச்சாரம் பண்ணுறாங்க. எம்ஜிஆர் மீண்டும் ஜெயிக்கிறார். எம்ஜிஆர் வரும்பொழுது எம்ஜிஆர்கிட்ட வந்து ஜெயலலிதாவை பற்றி வத்தி வைக்கிறாங்க. எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவும் ஏழாம் பொருத்தமாகவே இருந்தது அந்த பீரியட்லாம்.
ம்.
ஆனாலும் அவங்க அதை பற்றி கவலைப்படாமல் ஒர்க் பண்ணுறாங்க. அதுதான் ஜெயலலிதாவை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துது. இன்னொன்று, அந்த ஒர்க்கு தான் ஜெயலலிதாவே புடம் போட்ட அரசியல்வாதியை மாற்றுச்சு. இப்போ சொல்லுங்கள், விஜய் இதற்கான என்ன முயற்சி எடுக்கிறார்? எங்கே போய் யாரை சந்திக்கிறார்? எந்த மக்களை சந்திக்கிறார்? எளிய மக்களை எம்ஜிஆர் மாதிரி எம்ஜிஆர் மாதிரி சொல்கிறாங்கல்ல, எம்ஜிஆர் எளிய மக்களோடய இருந்தார். அவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும் அவர் வாட்டில் ரோட்டில் மக்கள்கிட்ட பழகுவார், மக்கள் பிரச்சனை பேசுவார், எல்லாம் பண்ணுவார். எல்லா கட்சி நிர்வாகிட்டும் உட்காந்து பேசுவார். அவர் இருக்கிற இடமே ஜனங்க வருவாங்க, பேசுவாங்க, அப்படி இருந்தது. எல்லா இடத்துலையும் ஜனங்களை சந்திப்பார். ராமாவரம் தோட்டத்துலேருந்து கிளம்பும்போது சந்திப்பார். டி நகரில் அலுவலகம் இருந்ததில் அப்போ கட்சி அலுவலகம் அங்கே சந்திப்பார். சத்யா ஸ்டுடியோ அடையாறு அங்கே வந்து சந்திப்பாங்க. பொதுக்கூட்டம் போகிற இடத்துல மக்களோட மக்களாக நடந்து போவார். அவங்க கொடுக்குற மாலையை வாங்குவார், பேசுவார், மனு கொடுத்தா வாங்குவார். யாராவது வந்து உதவி கேட்டால் தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு பேசி உதவி பண்ணுவார். இந்த மாதிரி ஏதாவது விஜய்கிட்ட இருக்கா? ஜெயலலிதாட்ட இப்படி வந்தாங்கன்னா எண்பத்தி நாலுக்கு பிறகு எண்பத்தி ஏழில் தேர்தலில் நேரடியாக போட்டி போடுறாங்க துணிச்சலாக, இருபத்தேழு சீட்டு. அதுக்கப்புறம் கட்சி பொதுச்செயலாளர் பதவி கையில் எடுத்துக்கிறாங்க. தொண்ணூத்தொன்னில் முதலமைச்சர். இந்த அனுபவம் தான் அவரை முதலமைச்சர் ஆகும்போது அவங்க செயல்பட வச்சது. தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஒரு நல்ல முதல்வரே கிடையாது ஜெயலலிதா. பெரிய பிரச்சனை. இந்த கூட இருக்க கும்பல்லாம் வச்சு பயங்கர கெட்ட பேர். தொண்ணூற்றி ஆறில் படுதோல்வி, அதோட போலையே ஒருதிங்களாம் ஓடலையே. மறுபடியும் தொண்ணூற்றி எட்டில் எம்பி சீட் ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் மீண்டும் முதல்வர். அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு அனுபவத்தை வச்சு அவங்க வேற லெவலில் இருந்தாங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் கூட இடது இது வலதுசாரிகளோடு சேரும் பொழுது மதமாற்ற தடை சட்டம், ஆடு கோழி பலியிட தடைன்னு தப்பு தப்பாக சில முடிவுலாம் எடுத்தாங்க. அதோடைய பலம் அடுத்த தோல்வின்னா அதுக்கப்புறம் இன்னும் உஷாராகி நான் இனிமேல் இப்படி தான் இருப்பேன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்றுலாம் ஜெயலலிதா வேறு ஜெயலலிதா. அதனால் தன்னை ஒவ்வொரு கட்டத்திலையும் மாற்றிக்கிட்டாங்க. அந்த அனுபவத்தை இது பண்ணாங்க. அதுதான் அவங்கள கரிஷ்மா லீடர் ஆகிச்சே தவிர கட்சிக்குள்ளே அவங்களுடைய செயல்பாடு இருந்ததில்ல. நான்லாம் நேரடியாக பார்த்துருக்கேன். கட்சியிலையும் சரி ஆட்சியிலையும் சரி, சின்னதாக நம்ம ஒரு இது எழுதுனா கூட அதற்குரிய பலன் மறுநாள் இருக்கும். அவ்வளோ கவனிப்பு. எந்த விவகாரமும் என்னை விட்டு த தப்பி போயிடக்கூடாது. ஏதாவது என்கிட்ட மறைச்சிங்கன்னா தொலைஞ்சிங்க. இந்த விவகாரம் தான் ஜெயலலிதாட்ட இருந்தது. உனக்கு ஒன்றுமே தெரில, நீ உக்காந்து உன் பக்கத்தில் இருக்கிற அஜிதா மேட்டர் கூட உனக்கு தெரில. அந்த லேடி யாருன்னு கேட்டிருப்பார். யார் அந்த லேடின்னு தான் கேட்டிருப்பார். புரியுதா? ஜெயலலிதாட்ட வீட்டை விட்டு வெளியே வராங்கன்னா லைனாக மாவட்டம், இங்கே தென்காசி, அங்கே தேனி, அங்கே தூத்துக்குடி நிற்பாங்க.
பிரிஞ்சு நிப்பாங்க.
இவன் இங்கே தூத்துக்குடி இங்கே நின்னா, ஏய் என்ன எந்த ஊர் மாவட்டம்? தூத்துக்குடி. மூணாவது அங்கே போய் நில்லு, இங்கே நிற்காதன்னு. இவங்க வந்து போகும்போது டெய்லி பார்த்துட்டு கூப்பிட்டு கேட்டு மனு வாங்கி என்ன குறையோ சரி பண்ணுவாங்க. நாங்கள் யாரை யாரோடமே கம்பேர் பண்ணுறீங்க? ஜெயலலிதாலாம் நான் பார்த்து வியந்து போயிருக்கேங்க. சட்டசபையிலலாம் அவங்க ஒர்க்கெல்லாம் ஓடி எச்சை மொழியும் ஓடி போய்க்கிறாங்க. திருநா இவர் துரைமுருகன்லாம் அன்றைக்கி பேசுகிறாரு, கச்சத்தீவு பிரச்சனை எந்திரிச்சு அடிக்கிறாங்க, அடின்னு நினச்சி ஓடிட்டாங்க எல்லாரும் வெளியே. அன்றைக்கி அதான் சொன்னாங்க பேரவைத் தலைவர் அவர்களே, இவங்களை வெளியேற்றினா மார்ஷல் தேவையில்லை, கச்சத்தீவு டாஸ்மார்க் பற்றி பேசினா அவங்களே போயிடுவாங்க. இவங்களை யாராலையும் பதில் சொல்ல முடியல. கலைஞர் மறுநாள் அறிக்கை விடுறாரு, அவர் அறிக்கை மூலம் பதில் சொல்கிறார். அதான் ஜெயலலிதா. யாரை யார் கூட கை கம்பேர் பண்ணுறீங்க?
ஓகே
கரிஷ்மாட்டிக்ன்றது சும்மா ஒன்றும் வரல அவங்களுக்கு. அவங்களுடைய செயல் கட்சியிலையும் சரி ஆட்சியிலையும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இது புஸ்ஸி ஆனந்த் இவர் ஆப்ரேட் பண்ணுகிறாரு, தலைவர் நான் பார்த்துக்கிறேன், நீ உன் வேலையை பாரு, முடிய நான் சொல்லிக்கிறேன், நீ போப்பா அப்படின்றா. அந்த லெவலில் தான் இவர் இருக்கார். எடுப்பார் கைப்பிள்ளை. என்டிஏ கூட பேசணும்ல, பேச்சுவார்த்தை பேசணும்ல, முப்பது நாள் ஏன் மறுபடியும் மைண்டு மாறுறீங்க?
சார் அதான் சார் சொல்லியிருக்காரு சார், இந்த மாதிரி மலேசியாவில் ஒரு கன்க்ளூஷனே தான். என்ன சொல்றாருன்னா, நம்ம அணியாகவா இல்லை தனியாகவா
ஆ
தனியாகவா?
என்ற கேள்வி வந்து போயிட்டு இருக்கு, அதுக்கு வந்து சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
அதுதான் நானும் சொல்கிறேன். இப்போவும் டைலமா, அது சஸ்பென்ஸ் இல்லை, அது டைலமா, குழப்பம்.
ம்
தனியாகவா அணியாகவான்னு. அதனால் அணியாகவா அப்படின்றதுல தான் அவங்க கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏயா ஒரு மாதம் நீ உள்ளே இருந்த, உனக்கு நாங்கள் அவ்வளோ ஹெல்ப் பண்ணோம், உனக்காக நாங்கள் அடி வாங்கினோம், நாங்கள் சண்டை போட்டோம், அப்போல்லாம் வந்துட்டு என்கிட்ட வரேன்ட்டு இப்போ அவன் நிலமை மாறணும்னா தனியாகவான்னு போறியா அப்படின்னு தான்.
ம்
அடுத்த மாதம் வராப்புல சித்தப்பா சென்னையிலேயே பாத்துல ஒரு நாள் தங்குறாரு, பாப்போம் பொறுத்து இருந்து.
சார் இன்னொன்னு, இந்த தனியாகவா அணியாகவான்னு பின்னாடி இந்த பக்கம் சிபிஐ விசாரணைக்கு டிவி கேக்கு வருது, இன்னொரு பக்கம் இவங்க காங்கிரசுடன் கூட்டணிக்கு ஒரு பேச்சுவார்த்தை போய்கொண்டே இருக்கு அப்படின்ற மாதிரி சார் தொடர்ந்து போயிட்டே இருக்குல்ல சார் இந்த விஷயங்கள்.
யார் பேசுனா? காங்கிரஸில் யார் பேசுகிறா? தொடர்ந்து யார் பேசுகிறான்னு கேட்குறேன்.
சார் பிரவீன் சக்கரவர்த்தி நேற்று கூட ட்வீட்
பிரவீன் சக்கரவர்த்தி, ஆமா,
யார் பிரவீன் சக்கரவர்த்தி?
போட்டிருக்காரு சார்.
யார் ட்வீட் போட்டால் பேச்சுவார்த்தையா?
ராகுல் காந்தி கூட இருக்காரு சார்.
கூட இருந்தா காங்கிரஸ்னால் யாருங்க? காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் யாருங்க?
செல்வ செல்வ
செல்வ
அகில இந்திய லெவலில்
ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே,
அப்புறம் ராகுல் காந்தின்றீங்க. சரி, மாநில பொறுப்பாளர் யார்? நானே இந்த பேரை ஞாபகம் வச்சுக்கின்னு இருக்கோம்.
சோடங்கர்.
கிரிஷ் டப்பா அது டப்பான்னு சொல்லியிருந்தேன், கிரிஷ் சோடங்கர்.
ஆமாம் சார்.
இவங்க மூணு பேர் தான் அங்கே பொறுப்பு.
ஆமாம்.
பிரவீன் சக்கரவர்த்தி யார்?
திமுக மேல உள்ள அதிருப்தியை காட்டுறப்பவே தவெகவோட போவாரு.
அதுக்கெல்லாம் சீட் ஷேரிங்காக அப்படி சீனை போட்டுனே இருப்பாங்க.
ஐம்பது சீட் தராங்களா சார்? தினமும் அதை நீங்க எழுதிருக்காங்க சார்.
நோ தினமலர் எழுதுறதெல்லாம் வச்சுக்கிட்டுலாம் கேட்காதீங்க, ஏன்னா அதெல்லாம் விட்டுருங்க.
தவெக வந்து ஐம்பது சீட் தராங்களா?
நான் யதார்த்தத்தை பேசுகிறேன். பிரவீன் சக்கரவர்த்தி சும்மா ராகுல் காந்தி கூட இருந்து முட்டு சந்துக்கு அடிக்கடி கூட்டு போவாப்புல, புரியுதா?
ம்.
நீங்கள் தமிழ்நாட்டிலையும் காங்கிரஸை முட்டு சந்து கூட்டு போக ட்ரை பண்ணுறாரு, அது நடக்காது. காங்கிரஸுக்கு டிஎம்கே விட்டால் வேறு வாக்கியரிசி கிடையாது, இல்லை ஏடிஎம்கே போகணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் சீட்டையும் கொடுத்து துட்டையும் கொடுத்து தொண்டர்களையும் கொடுத்து ஜெயிக்கவும் வைப்பாங்க.
இல்லை, அவர் ஆட்சியிலும் பங்கு தராரு, அதிகாரத்திலும் பங்கு தராரு சார்.
முதல்ல ஜெயிக்கணும்ல. ஐம்பது சீட்டு கொடுக்குறாங்க, ஐம்பது பேர் முதல்ல காங்கிரஸில் வேணும். அப்புறம் அந்த ஐம்பது பேர் ஒர்க் பண்ணணும். தொண்டர்கள் எங்கே போவாங்க? துட்டு யார் தருது? செலவு கொஞ்சம் ஒரு தொகுதி பத்து கோடி, ஐம்பது தொகுதிக்கு ஐநூறு கோடி யார் தருவா?
ம்
அப்புறம் கூட வந்து பிரச்சாரம் பண்ணுறது யார்? நம்மால் வருவாரா? ராகுல் காந்தியோட மோசமான ஒரு விஜய். அப்புறம் யார் பிரச்சாரம் பண்ணுறது? காங்கிரஸ் காரங்க பேச வருமா? இல்லை பேசினவனா கேட்பானா? வேட்புமனு தாக்கல் யார் பண்ணுறது? இந்த ஃபார்மை ஃபில் பண்ண தெரியாதா?
சார், காங்கிரஸ் சுதந்திர காலகட்டத்தில இருந்து இந்த கட்சி சார் காங்கிரஸ்.
திமுக தான் திமுக பார்த்துக்குவாங்க. அதான் நான் அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க? அப்போ இருக்கிற காங்கிரஸ் இப்போ இருக்குது. எண்பதுகளுக்கு அப்புறம் காங்கிரஸ் உடைய இதெல்லாம் தலைகீழாயிடுச்சு. யாராவது தூக்கிட்டு பல்லக்கில் ஏற்றிட்டு போகணும், திமுகவோ அதிமுகவோ. இவங்க பல்லக்கில் ஏற்றுவானுங்க, பல்லக்கை கவுத்தி போடுவாங்க. தம்பி உடுப்பா விடமாட்டோம் அப்படின்வாங்க. அந்த மாதிரி. அதனால் அதுங்களுக்கும் பால்வாடி, இதுவும் பால்வாடி. இது எல்கேஜி, இது யூகேஜி, அது எல்கேஜி. ரெண்டும் சேர்ந்தா ஒன்றாம் கிளாஸ் கூட வர முடியாது, ரொம்ப கஷ்டம். அதனால் காங்கிரஸுக்கு தெரியுங்க, போகாதுங்க.
அப்ப இந்த தனியாகவா அணியாகவான்றதுக்கு என்ன சார்?
சார் இந்த சிபிஐ விசாரணை
என்டிஏவா தனியாவா?
என்டிஏ இன்னும் ஆப்ஷன்ல வச்சிருக்காரா?
ஆ வச்சுருக்காரு.
சார் இந்த சிபிஐ விசாரணை பின்னணியில இருக்கா சார் ஏதாவது?
இவ்வளோ நம்பிக்கையெல்லாம் பார்க்குறீங்க. நான் எனக்கு வர தகவலை வச்சு தான் நான் சொல்கிறேன். இவர் கூட யாராவது பேசிகிட்டு இருக்காங்க, இவர் என்ன போகிறாரு,
சார் நீங்க இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இந்த சிபிஐ விசாரணை பின்னணியில இந்த அழுத்தம் ஏதாவது கொடுக்கப்படுமா சார் விஜய்க்கு?
இருக்கும் இருக்கும். போட்டு ரெண்டு டன்னை தூக்கி தலையில் வச்சாங்கன்னா முடிஞ்சு போச்சு. நீ தான் பண்ணுறியாமே, ரொம்ப பேசுறியாமே நீ அப்படின்னு சொன்னால் காட்டுக்குள்ளே போறியா மறுபடியும் பதினஞ்சு நாள்னா அந்த அளவு போலீஸ் விட்டு வச்சுது. நாங்கள்லாம் தூக்கி தீகாரில் உட்கார வச்சிருக்கோம், என்ன பண்ணுவீங்க? என்ன வேணால்
சார்
போயிருக்காங்க சார் நிறைய பேரும்.
நடங்க.
அவர் கெத்தா கோட் ஷூட்லாம் பண்ணிருக்காங்க டிவிகே சார்பா.
யார் யார் கோடு சுட்டு போனால் அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க? உள்ளுக்குள்ளே தில்லு இருக்கணும்ல. காந்தி வெறும் இது தான் சுற்றி இருந்தார், அவருக்கு தில்லு இருந்ததில்ல. கம்யூனிஸ்டில் பார்த்துருக்கீங்களா? சட்டை கூட கிழிஞ்சிருக்கும், ஆனால் உரம் நெஞ்சில் அவ்வளோ உரம் இருக்கும். உடையோ இதுவோ கணக்கு இல்லைங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றது தான் கணக்கு. சும்மா சாதாரணமாக இருப்பான், துணிஞ்சு நிற்பான் ஒரு பிரச்சனைக்கு. அவ்வளோ வெள்ளையும் சொல்லையுமா அப்படி இருப்பான். என்னப்பா ஆச்சு, அப்படியா பார்த்துக்கப்பா அப்படின்ட்டு போயிடுவோம். மனிதர்கள் உருவங்கள் மற்ற இது இந்த உடைகள் இதெல்லாம் வச்சு யாரையுமே கணக்குப்படாதீங்க.
உள்ளம் எப்படி இருக்குது யாருக்கு தெரியும். அதுதான் கோட் சூட்டு போட்டு இப்படி இப்படி ஆறதுனால அந்த மக்களுக்கு ஒரு ஒன்றும் பண்ணிட மாட்டார். மக்களுக்கு பண்ணுறவங்கன்னா உண்மையிலேயே மக்களோட களத்தில் இருப்பான், அதான் முக்கியம்.
திருமாவளவனோட அந்த ஒரு வார கருத்து, ஒரு வாரமா ஒரு கருத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு.
திரும்ப திரும்ப இல்லைங்க, மாற்றி மாற்றி சொல்லுங்கிறாருனுங்க.
தம்பி மாத்தி மாத்தி கூட சொல்றாரு சார்.
ஆ ஆறு சீட்டு பத்து சீட்டுக்கு நான் வரல, அதெல்லாம் வந்ததுனால நான் முதலமைச்சர் நினைக்கிறியா?
தம்பி விஜயும்
யாரை சொல்கிறாரு? மற்றவங்கள கேலி பண்ணுறீங்க. ஆறு சீட்டு கொடுத்தாலும் வாங்கிக்குவேன், பத்து சீட்டு வாங்கிட்டு முதலமைச்சர் ஆகிடும்னா என்னம்மா ஆறு சீட்டுக்கு நிற்கிறான்றீங்க? கொன்றுவேன், ஞாபகம் வச்சுக்கோ. ரொம்ப பண்ணால் கட்சியை கழிச்சிருவேன். யாருக்கு? ஆளூர் சாணவாசிக்கு. ரொம்ப பண்ணால் கட்சியை கழிச்சிருவேன். நான் தலைவர் எப்போ தான் அங்கே அப்படி சொன்ன அப்படிதான். அப்புறம் போக சொன்னால் போயிடுவோம் நாங்கள். திமுக போக சொன்னால் கூட போயிடுவோம். யாருக்கு? திமுகவுக்கு. எந்த கொம்பனாலும் எங்களை பிரிக்கவே முடியாது. யாருக்கு? திமுகவுக்கு. அதுவும் இப்படியே டெய்லி உருட்டுறாரு. பூர்வக்குடிகளை நீக்கிட்டாங்கன்னார்ல, அந்த கதை தான். நேற்று ஒன்று கண்டுபிடிச்சார்ல, திமுக அது பாஜக அதிமுக, பாஜகவை கொண்டு வர அதிமுக முயற்சிக்கிறது, இவர்கள் இதெல்லாம் பண்ணுறாங்க. ஒருத்தன் எவனோ கொஞ்சம் படிச்சுட்டான் போல ரிப்போர்ட்டர், வழக்கமாக கேட்கவே மாட்டான், மைக்கை மாட்டிக்கிட்டு வந்துடுவான். நேற்று ஒருத்தன் கேட்டான், தலைவரே தொண்ணூற்றி ஒம்பது டு ரெண்டாயிரத்தி நாலு கூட அதே திமுக பாஜக கூட இருந்தோன்னு மிரண்டார். ஏன் அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறீங்க, வழக்கமாக கேட்க மாட்டீங்களே, உங்களெல்லாம் யார் இந்த இதெல்லாம் கொடுத்தது அப்படின்ட்டு. அது வந்து கூட்டணி, வெறும் தொகுதிக்காக கூட்டணிக்காக.
சார் காமன் மினிமம் ப்ரோக்ராம் சொன்னார் சார்.
ஆ ஆமாம், என்ன காமன் மினிமம்? ரெண்டாயிரத்தி ஒன்றில் கோத்ரா கலவரத்தை கண்டுக்காமல் இருக்கிறதா?
இல்ல தமிழ்நாட்டுல அந்த மாதிரி கலவரம் எதுவும் நடக்கக்கூடாது.
பாஜக கூட கூட்டணியில் இருந்தீங்களா? கோத்ரா கலவரம் உலகையே திரும்பி பார்க்க வச்ச கலவரம். வாஜ்பாய் என்ன சொன்னார்? எந்த முகத்தை வைத்து கொண்டு நான் வெளிநாட்டுக்கு போவேன்னார். அந்த மாதிரி ஒரு உள்நாட்டில் நடந்த மிகப்பெரிய இனப்படுகொலைகளில் எண்பத்தி நாலில் இந்திரா காந்தி படுகொலைக்கு பிறகு சீக்கியர்களுக்கு எதிராக நடக்கப்பட்ட கலவரம் காங்கிரஸ் பண்ணிச்சு. இந்த ஹெச்கேஎல் பகத்னு ஒருத்தன் தான் இவங்க பண்ணாங்க. அதற்கு அடுத்தது கோத்ரா. உண்டா இல்லையா? கண்டிச்சிங்களா? எங்கே இருந்தார் திருமா? அவங்கள்ட்ட தானே இருந்தார். என்னமோ சீமானும் விஜயும் ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள்ன்றார, அப்போ நீங்கள் முதல்ல பிறந்த பிள்ளையா? ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே பிறந்துட்டீங்க அப்படி தானே? கூட்டணி வச்சு எம்எல்ஏ ஆனது நானா நீயான்னு கேட்குறாரு. பதில் சொல்லு. கேட்குறாரா இல்லையா? நீ தான் பிரசவம் பார்த்தியான்னு கேட்குறாரு. அதான் seeman. நறுக்குன்னு விழும் அடி, இப்படி பிடிச்சோன்னு பட்டாருன்னு பால் பால் அப்படி ஜம்ப் ஆனோன்னு அடி தான் சிக்ஸரு. ஆ இவர் தான் பிரசவம் பார்த்தாரு, முடிஞ்சிச்சு கதை. அப்புறம் அடுத்த கேள்வின்னா, இதெல்லாம் நம்ம கூட தோணல. நான் எம்எல்ஏ ஆனா நீ எம்எல்ஏ ஆனியான்னு கேட்குறாப்புல. பதில் சொல்லுங்கள். ரிப்போர்ட்டர் போய் கேட்கணும் சார். இவன் கேட்பான் நல்லா, சார் seeman வந்து சொன்னார் சார், நீங்கள் தான் நீங்கள் எம்எல்ஏ ஆனீங்களா அவர் எம்எல்ஏ ஆனா கேட்டார் சார். மறுபடியும் மறுபடியும் மாட்டி விட்றானுங்க பார் அப்படின்ட்டு ஏதாவது சொல்லுவார். நியாயமான கேள்வி தானே. நீ இல்லவே இல்லைன்னா பரவாயில்ல. இனப்படுகொலையும் அதுவும் இதுவும். ராஜபக்ஷ யார் பார்த்தது? பொட்டி யார் வாங்கினது சொல்லுங்கள். ராஜபக்ஷ என்னை பாராட்டி பேசினாராம், பேட்டிலாம் கொடுத்தாரு, என்னை பெருமையாக பேசினார். ஞாபகம் இருக்கா? நியாயப்படி உங்களை என்னங்க ஆகணும்? இவனை எதையா நான் சந்திக்கணும்? யார் யா இவன்? இந்த கோபம் வரணுமா வேணாமா? அந்த இதுக்கு மேலே அந்த கோபம் இருந்தால் அவனுக்கு வரும் அந்த கோபம்.
பொட்டி குத்துனை வாங்கிக்கிறாங்க. ஏன்னா இவர்கள் அரசியல்வாதிகள். நமக்கு இங்கே ரத்தம் கோவிச்சதுங்க. எனக்கு பெருசாலாம் இவர்கள் மேலெல்லாம் அந்த இதெல்லாம் கிடையாது. ஆனாலும் ஒரு பெரிய மக்கள் இதையே அழிச்சாங்களே, அது அந்த அதுக்கு காரணமாக இருக்கிறவனை போய் சந்திக்கிறாங்களே, அப்படி என்னடா வாழ போகிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். அப்படி என்ன வாழ போகிறீங்க? என்ன இருக்கும் அந்த பொட்டியில்? பத்து லட்ச ரூபா கூட வச்சுக்கோங்க, எவ்வளோ நாள் அதை வச்சுட்டு பண்ண போகிறேன்? போச்சு இல்லை, அவன் பேர் போச்சு இல்லை. அப்புறம் என்ன நீங்கள் இன்றைக்கி வந்துட்டு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம், அவர் பெற்ற பிள்ளைகள் இவர் பெற்ற பிள்ளைகள்னு இன்னை வரைக்கும் அந்த கோபம் சீமானுக்கு இருக்கா இல்லையா? உங்களுக்கு ஏன் இல்லை? அப்புறம் என்ன ஆர்எஸ்எஸ் பெற்ற பிள்ளைகள்னு பேசுகிறீங்க?
சார், குஷ்பு வந்ததுக்கு திருமாவளவன் யார் பெற்றெடுத்த பிள்ளைன்னு கேட்கிறப்போ நான் பெரியார் அம்பேத்கர் பெற்றெடுத்த பிள்ளை அப்படின்னு சொல்றாரு.
பெரியார் என்ன சொன்னார்? சமூக நீதி சொன்னாரா இல்லையா?
ம்.
தூய்மை பணியாளர்கள் யார்? இவர் என்ன சொன்னார்? அவர்களை பணி நிரந்தரம் பண்ணால் அதுலேயே இருந்துருவாங்க, அப்புறம் அவத்துக்கு வந்தவங்க அதுக்கு அடுத்து வரவங்க எல்லோரும் அதுலேயே இருப்பாங்கன்னாரு. பே சண்முகத்தாலே பொறுத்துக்க முடியல. ஏன் ஒருத்தரை பணி நிரந்தரம் பண்ணால் அந்த குடும்பமே நிலைமையே மாறும், அவன் பிள்ளைங்க படிக்கும், அந்த பிள்ளைங்க படித்தா அந்த படிப்புக்கேற்ற வேலையை தேடும், அந்த குடும்ப நிலைமை மாறும். அவன் ஏன் அந்த வேலைக்கு வரப்போகிறான்னா? இன்னொன்று, பணி நிரந்தரம்னு பண்ணிட்டா அந்த வேலைக்கு போட்டி வரும். அதில் ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் கிடையாது, பிற்படுத்தப்பட்டவன் யார் வேணால் அந்த வேலைக்கு போட்டி போடுவான். இப்போ ஃபாரின்லலாம் போய் குப்பை பெருக்கிறான், நம்ம ஆள் எங்கே பெருக்கிறான். அப்பப்போ அவன் ஜனநாயகன் வந்தால் எல்லாத்தையும் தூக்கி போட்டு கஷ்டப்பட்டு சேர்த்த காசில் வந்து பார்ப்பான், ஏன்னு கையாட்டுவான். வேறு யார் அங்கே வந்தவங்களாம் யார்? அப்போ அங்கே போய் பெருக்கணும். அந்த எந்த படத்தில் வருமே மெக்ரான் கேட்குறான் கம்பெனி வடிவேலு, அந்த மாதிரி பண்ணுறான்னா நம்ம ஊரில் பண்ணால் நம்ம கேவலமாக நினைக்கிறோம். ஆனால் அந்த வேலையை நிரந்தர வேலையாகிட்டால் யார் வேணால் இறங்குவாங்க. செக்ரட்டரியேட்டில் பெருக்கிற வேலைக்கு இருபதாயிரம் பேர் அப்ளை பண்ணலாம், எம்எஸ்சி டிகிரி படித்தவங்களாம். ஏன்னா உள்ளே வந்துட்டால் அப்புறம் உள்ளே எக்ஸாம் எழுதி மேலே போயிடலாம் அப்படின்னு. அப்போது உங்களுக்கு தேவை ஏற்பட்டால் வரும். ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க? தலைகீழ சொன்னீங்களா இல்லையா? வேங்கை வயல் பிரச்சனை என்னாச்சு? கவின் ஆணவ கொலை என்ன பண்ணீங்க? எங்கே கோபம் வந்தது உங்களுக்கு? ஏதாவது பிரச்சனை பண்ணீங்களா? அப்படியே விட்டீங்கல்ல. இந்த மாதிரி நூறு கதை சொல்லலாம். இன்றைக்கி அந்த தூய்மை பணியாளர் போராடிட்டு தானே இருக்காங்க. நீங்கள் தான் முதல்ல ஒரு நேராக பார்த்து பேசக்கூடிய ஆள் தானே, ஏதாவது இதுக்கு தீர்வு காணலாம்ல. அட்லீஸ்ட் உதயநிதி பார்த்தாவது சொல்லலாம்ல, சார் உங்கள் தொகுதி தாங்க ரொம்ப போராடிட்டு இருக்காங்க, ஏதாவது பண்ணுங்க சொல்லலாம்ல. ஏன் சொல்ல மாட்டேங்குது? ஏன் மனசு வர மாட்டேங்குது? சேம் அதே தான் ராஜபக்ஷ கதை தான். இவர் வந்து பெரியார் சமூக நீதினு பேசுகிறார். எங்கே இருக்குது சமூக நீதி? அமைச்சர்கள் எல்லாம் ஜாதி பெருமை பேசிக்கிட்டு ஜாதி மாநாட்டில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எதுக்கு எடுத்தாலும் பெரியாரை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி அவர் இவர் பேசியிருக்காரு, இன்றைக்கி நம்மளாம் இப்படிலாம் இருக்கணும்னா மும்மாறி மழை பொழிகிறதுனா கடல் அலை உள்ளே இருந்து வெளியே வராமல் கடல் அலை அங்கேயே இருக்குதுன்னா அதுக்கெல்லாம் காரணம் பெரியார் தான் பேசினுக்கிறாப்புல. ஆராசா எது நடந்தாலும் பெரியார். இன்றைக்கி ரோட்டில் வண்டி ஓடுதுன்னா அது காரணம் பெரியார். விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அது காரணம் பெரியார். இந்த ரேஞ்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. பெரியாரை விமர்சிக்கவே கூடாதுன்ற அளவுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா தலைவர்களும் விமர்சனத்துக்கு உட்பட்டவர்கள்.
இல்லை, யாரோட ஒப்பிடுவதுன்றதுல ஒரு இருக்கு சார்.
பிரச்சனையே இருக்கு சார் உங்களுக்கு.
அங்க பாரதியோட ஏன் ஒப்பிடணும், பார்ப்பனர்களோட ஏன் ஒப்பிடணும்?
யாரோட? அதுதான் சொல்கிறேன்.
அதான் கடும் கோவம்.
இங்கே நல்லா புரிஞ்சுங்க, ஜாதி மதத்தை வைத்து அந்த ஜாதி சிமிழுக்குள்ளேயோ மத சிமிழுக்குள்ளேயோ ஒரு தலைவரை அடைக்கவே கூடாது.
காக்கை குருவி எங்கள் ஜாதி, ஜாதிகள் இல்லை அடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்தி சுழல் பாவம், இப்படி எழுதுனவன் பாரதி. அவரை போய் கேவலமாக பேசுகிறீங்களே. தனி மனிதனாக வெள்ளையனை எதிர்த்து தைரியமாக எழுதியவர், பேசியவர், கவிதைகள் மூலிமா அலற விட்டவர்.
இல்லை ஓடி போய் ஒளிஞ்சவர் புது புதுச்சேரியில.
இவங்கெல்லாம் ஓடி போய் ஒளியிலையா? ஏன் இன்றைக்கி இருக்கிற அரசாங்கமும் அன்னைக்கு இருக்கிறதும் ஒன்றா? அன்னைக்கு நீங்கள் என்ன இன்னைக்கு அழகாக பஸ்ஸில் ஏறி கை காமிச்சிட்டு போகிறீங்க, காலையில் கைதாகி சொல்லனா துன்பங்களை அனுபவித்து மாலையில் விடுதலையாகி சிறை கொடுமைன்னு பேசிகிட்டு இருக்கிறீங்க. அன்னைக்கு அப்படியா? ஏங்க சுப்பிரமணிய சிவா கொண்டு போய் தொழுநோயாளியோட அடைச்சி வச்சுட்டாங்க. அந்த ஆள் வெளியே வரும்போது தொழுநோயாளிங்க சுப்பிரமணிய சிவா. சிவம் பேசினால் சவம் எழுன்றா. இந்த பீச்சில் பேசுவார் அவர். அன்னைக்கு பாரதியார் இவரெல்லாம் வச்சு கூட்டம் போட்டார் வெள்ளையனுக்கு எதிராக. அந்த தைரியம் யாருக்கு இருந்தது? ஓடி ஒளிஞ்சான்றாங்க. அவங்களுக்கு சில ஏற்பாடுகள் இருக்குது, அவருடைய தேவை இருக்குது. அதனால் இங்கேருந்து அவர் பாண்டிச்சேரியில் போய் வாழ்ந்தார். அதுக்காக அடங்கி போயிட்டார் அவர். என்ன ஓடி ஒளிஞ்சா? நீங்களாம் அப்படி பெரிய தைரியசாலிகளா? எந்தெந்த காலத்தில் எப்படி இப்படி கொள்கையை மாற்றி தலை வேலைலாம் பண்ணீங்க? ஏன் திராவிட நாடு கொள்கையை கை விட்டீங்க? உள்ளே பிடிச்சி போட வந்தோன்னா கை விட்டீங்க. அடைந்தால் திராவிட நாடு, இல்லாட்டி சுடுகாடுன்னீங்கல்ல. ஏன் திராவிட நாடு கொள்கையை அறுபத்தி ரெண்டில் கை விட்டீங்க? எதுக்குங்க கை விட்டீங்க? சிறை கொடுமைக்கு அஞ்சு தானே? நாற்பத்தஞ்சு நாள் சிறையில் இருந்துட்டு பாங்கலை கோட்டை சிறையிலே பாம்பு பள்ளி நடுவுன்னா நீங்கள் பெரிய ஆட்களா? எத்தனை விவகாரத்தில் பல்ட்டி அடிச்சிருக்கீங்க? சர்க்காரிய கமிஷன்லேருந்து எல்லாம் நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி. எது காங்கிரஸ் கூட கை கோத்தீங்க எண்பதில்? உங்கள் கொள்கை எங்கே போச்சு? இந்தி திணிப்புக்கு எதிரானதெல்லாம் எங்கே போச்சு? கேட்டால் நாங்கள் பேசிவிட்டோம் அதுன்னு ஏதாவது ஒரு ஏற்பாடுக்கு வந்துடுது. நாங்கள் எங்களுடைய உரிமைன்னது மா உரிமைக்கு உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். என்ன கொடுத்துருக்கீங்க? பதினாறு வருஷம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஆட்சியில் இருந்தீங்க நீங்கள். என்ன பண்ணீங்க? சேது கால்வாய் திட்டம் நிறைவேற்றுனீங்களா? எங்கள் தலைவர் கேட்டார், ராமர் என்ன இன்ஜினியரான்னு கேட்டாருன்றீங்க. அதுவா எங்களுக்கு தேவை? எங்களுக்கு தேவை சேது கால்வாய் திட்டம். இன்றைக்கி அது இருந்தால் ராமநாதபுரம், தூத்துக்குடி, மதுரை, சென்னை உட்பட சர்வதேச இதுவாக மாறும். சர்வதேச கப்பலுக்கு போயிட்டு வந்தால் நம்முடைய நிலைமையே வேறு. பண்ணீங்களா? பதினாறு வருஷம் இருந்தீங்களா? பண்ணீங்களா? என்ன தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க? என்னை வந்து வீரம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படின்னா திராவிட நாடு கோரிக்கை விட மாட்டேயா? சுடுகாடுன்னு சொன்னோம்ல, சுடுகாட்டுக்கு போனாலும் விட மாட்டேயான்னு சொல்லியிருந்தானா நான் பாராட்டுவேன். இந்த மாதிரி எத்தனை சமரசம் பண்ணீங்க? தனி மனிதங்க ஒரு பத்திரிகையில் வேலை செஞ்சு கவிதை எழுதுகிறான், கட்டுரை எழுதுகிறான், ஆங்கிலத்து கட்டுரை எழுதுகிறான், மக்கள் எழுச்சி ஆகுறாங்க. வெள்ளைக்கார கவர்மெண்ட் அவனை பார்த்து பயப்படுது, இவனை தூக்கி உள்ளே போடணும்னு இது பண்ணுது. அந்த நேரத்தில் அவன் பாண்டிச்சேரிக்கு போகிறான். அங்கே போய் அடங்குனானா? அங்கேயும் தான் எழுதுனான். கடைசி வரைக்கும் யாருக்காவது சமரசமாக போனானா அந்த ஆள்? அன்றைக்கி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருந்தால் நல்லா வாழ்க்கை வாழ்ந்துருக்கலாமே. செத்து போனப்போ நாலு பேர் வந்தாங்க. பணத்தை தூக்கத்தோடு ஒரு ஆள் வெளியிலேருந்து வர வேண்டியிருந்தது. இன்றைக்கி அவங்க கவிதையை உலகமே கொண்டாடுது. பிரதமர் பேசுகிறாரு, உலக நாடுகளில் போய் பேசுகிறாங்க. நான் வாழ்ந்த வரைக்கும் பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிராக இருந்தாள். அன்னைக்கு பிராமண பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது.
கணவர் உக்காந்தா உட்காரக்கூடாது பக்கத்தில், தோள் மேலே கை போட்டு தெருவில் கூட்டு போவாங்க. பைத்தியக்காரன் போகிறான் பாருன்னுவாங்க. ஏன்னா மனைவி தோளில் கை போட்டு சமமாக கூட்டு போகிறான்னு அப்படின்னு. அவருடைய குரூப் ஃபோட்டோ பார்த்துருக்கீங்களா? மனைவி உட்கார வச்சு அவர் நின்றுக்கிட்டு இருப்பார். seeman கூட சுட்டி காமிச்சார்ல, அதுதான். அப்போது நீங்கள் வந்து உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறேன் நான். ஓடி போனா ஒளிஞ்சு போனான்னு சொல்லிட்டு அந்த தில்லு அந்த காலத்தில் யாருக்குங்க இருந்தது? சரி, ஓடி போகிறதுக்கு முன்னாடி பிடிச்சிருந்தா ஓடி போகிறேன்றல்ல, வெள்ளைக்காரன் நேற்று தைரியமாக எழுதுறது பேசுறது கவிதைகள் எழுத முடிஞ்சதில்ல. அவன் பயந்து ஓடி போகிறனான் தான் அதெல்லாம் எழுதியிருப்பானா பண்ணியிருப்பானா? பீச்சில் கூட்டம் போட்டு டெய்லி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போட்டு கூட்டம் போட்டு சீர்ணி அரங்கத்தில் பேசியிருப்பாப்லையா? என்ன இது வாய் புளிச்சதா? இன்னும் வருஷங்கள் போயிட்டா என்ன வேணால் பேசுவீங்களா? அதனால் இவர்கள் இவர்களை வந்து இதுக்கெல்லாம் பதிலே சொல்லக்கூடாது. நீங்கள் அந்த அளவுக்கு கேவலமாக நடிகர்களை வடிவேலை கூட்டு வந்து விஜயகாந்தை திட்ட விடுறது, நேற்று போய் விஜயகாந்த் எங்கள் நண்பர்ன்றது, திட்ட விட்டு குடும்பமாக உட்காந்து ரசிக்கல அன்னைக்கு. குடிகாரன்னு நீங்களாம் அப்படியே டீ டோட்லருங்களா? குடும்பமாக உட்காந்து ரசிச்சாங்கல்ல அன்னைக்கு. எவ்வளோ கேவலப்படுத்துனாங்க விஜயகாந்த். இன்றைக்கி உட்காந்துட்டு போய் மாலை போட்டு அவர் எங்களை இது அது இதுன்னு பேசுகிறாங்க. எல்லாமே மறந்து போகக்கூடியது இல்லைங்க. மற்றவங்களும் கூட ஓரளவுக்கு தாங்க பண்ணுவாங்க. இவர்கள் ஒருத்தர் கேரக்டரையே கண்டம் பண்ணுறது, இவன் ஒன்றுக்கும் லாய்க்கு இல்லை. எம்ஜிஆரெல்லாம் என்ன பேசுகிறாங்க? மலையாளின்னாங்க. கூட இருக்கிற வரைக்கும் எம்ஜிஆரை வச்சு தான் முதலமைச்சர் ஆனார். ஒரு வருஷத்தில் அவர் மலையாளி ஆகிட்டாரா? திமுக வளர்ந்ததே எம்ஜிஆரால் தாங்க. திமுக ஜெயிச்சதே எம்ஜிஆரால் தான். அறுபத்தி ஏழுலேயும் சரி, எழுபத்தொன்னுலேயும் சரி, அறுபத்தி ரெண்டில் கலைஞர் யாருன்னே தெரியாது தஞ்சாவூரில். எம்ஜிஆர் போய் பிரச்சாரம் பண்ணலன்னா முதல் ரவுண்டு பிரச்சாரம் பண்ணிட்டு கேட்குறாரு, ஐயாவுக்கு போட்டுருவாங்க, ஐயாவுக்கு தான் எங்கள் ஓட்டுன்னு. எம்ஜிஆருக்கே சந்தேகம் வந்து ஐயா யாருன்னு கேட்டால் பரிசுத்த நாடார், பஸ் கம்பெனி, இந்த தேட்டர் ஓனருன்றாங்க. ஐயோ நான் அவருக்கு வரல, இங்கே கருணாநிதி உதயசூரியன் சின்னத்து நிற்கிறார் திமுக வேட்பாளர்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு வாரம் பிரச்சாரம் பண்ணுறாரு. இந்த ஒரு வார பிரச்சாரத்தில் எம்ஜிஆர் பண்ணும் பொழுது மத்தியானம் ஈவினிங் பொதுக்கூட்டம், அவங்க ஒய்ஃப் இறந்துடுறாங்க. எம்ஜிஆர் ஒய்ஃபு சதானந்தவதி, ரெண்டாவது ஒய்ஃபு. தகவல் வருது, இந்த பிரச்சாரம் ஜனங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க, போனால் நல்லது இருக்கான்னு சொல்லிட்டு நைட்டு பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாரு. அப்படிப்பட்ட எம்ஜிஆர் மலையாளின்னாருங்க அவர். அவர் பொண்டாட்டி செத்து போனால் கிடக்குது, அவன் விட்டுட்டு ஓடி போயிடுவான். பிரச்சாரம் முடிச்சுட்டு போகிறார், யாருக்கும் தெரியக்கூடாது நான் சொல்கிற வரைக்கும் சொல்லிட்டு போகிறாரு. ஏன்னா கூட்டத்துக்கு நடுவில் தெரிஞ்சிட்டா கூட ஏதாவது போங்கன்னு சொல்லுவாங்க, யாருக்கும் சொல்லாமல் அவரை போய் மலையாளின்னீங்க. இலங்கையில் பிறந்தனால இலங்கை தமிழர் பதவி ஏற்கூடான்ற அளவுலாம் போனாங்க. நன்றினா கிலோ என்னன்னு கேட்குற ஆட்கள்ங்க. திராவிடத்தில் மலையாளம் இல்லையா? இவர்கள் நினைத்தால் உருட்டுவார்கள். அதில் ஒன்று தான் பாரதியாரை பற்றி இப்படி பேசுறது. யாரை பற்றி வேணால் எம்ஜிஆரை மாகோரான்னு தான் எழுதிட்டு இருப்பாங்க, பார்த்துறீங்களா? இவர்களுக்கு தேவைன்னா என்ன வேணால் பண்ணுவாங்க, தேவையில்லைன்னா அவன் வந்து என்ன வேணாலும் எதிரி, ஒன்றும் இல்லாதவன், முட்டாள், உலகத்திலே எங்கள் தலைவர் தான் ட்ரம்புக்கு ஈக்குவல், இப்படி தான் பேசுறது.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி சார்.